ஓகே ப்ராப்பர்ட்டி, நான் உங்கள் ஜாகிர். நம்ம எங்கே இருக்கோம்னா கரெக்டாக மாதாவரத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி விளாங்காடு பக்கத்தில் இருக்கிறோம். இங்கே வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு சதுரடி அழகான வீட்டு மனை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவோட வியூ பார்த்துங்க. இதுதான் இந்த ஏரியாவோட வியூ. இப்போ தார் ரோடு போகிறதுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்குது. வாங்க நம்ம ஏரியா போய் பார்ப்போம், இடத்த பார்ப்போம். இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் மாதாவரத்துலேருந்து ஆறு கிலோமீட்டரும், ரெடில்ஸ்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரும் சென்டர் பாயிண்ட்டு. இந்த இங்கே வந்து ஒரு முக்கால் கிரவுண்டு ஆயிரத்தி எட்நூறு சதுரடியில் ஒரு அழகான வீட்டு மனை வந்திருக்குது. நார்த்து ஃபேஸிங்கில். இங்கே ரோடோடைய டெவலப்மெண்ட்ஸ் வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்குது. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்ப்போம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. கரெக்டாக நம்ம வந்துட்டோம் கைஸ், நம்ம லேண்டுக்கு வந்துட்டோம். இதுதான் லேண்டு. முப்பதுக்கு அறுபது லேண்டோட சைஸு, ஆயிரத்தி எட்நூறு சதுரடி. விலை நீங்கள் தெரிஞ்சுக்க ஆசைப்படுவீங்க. சதுரடி ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் சொல்கிறாங்க. டைரெக்ட் ஓனர் சேலில் வந்திருக்கனால நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட ஸ்லைடிங் நெகோசியபிள் பண்ணி நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்கிக்கலாம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நார்த்து ஃபேஸிங்கில் இருக்குது. முப்பதுக்கு அறுபது. பக்கங்கட்டத்தில் வீடுகள் நிறையா இருக்குது. இபி லைன் இருக்குது. உடனே நீங்கள் வீடு கட்டலாம். இதோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு லட்ச ரூபா வருது. தனி பட்டா இருக்குது. ரேட்டு கொஞ்சம் ஸ்லைடிங் நெகோசியபிள் பண்ணலாம். உடனே வீடு கட்டலாம். பாருங்கள், வீடுகளுக்கு மத்தியில் நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் கொடுத்துட்ருக்குறோம். எங்கள் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நீங்கள் வந்து இந்த லிங்க்கை அனுப்பிச்சி வைங்க. இதெல்லாம் ரொம்ப லோவஸ்ட் ரேட்டில் இது வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருக்குது. உடனே வீடு கட்டலாம். எவ்வளோ வீடுகளுக்கு பக்கத்தில் நம்ம ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்ருக்குன்னு பாருங்கள்.